Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய நினைவில் நிறைந்தாயே, அத்தியாயம் 16. நான் எப்பவும் உன்னை நினைப்பேன். பிரபு சொன்னதை கேட்டு தீக்ஷிகா திகைக்க ஞானாம்பிகை, ராஜலட்சுமி, சுந்தரம், தாட்சாயினி நால்வரும் குழப்பமாக பார்த்தனர். என்னம்மா அப்படி பார்க்குறீங்க? இவ மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு நான் ட்ரெயினை பிடிச்சிருப்பேன், சீக்கிரமா வீட்டுக்கு வந்திருப்பேன், அப்பா கூட கிளம்பி போயிருப்பேன். இப்போது ஞானாம்பிகை திகைத்து தீக்ஷிகாவின் முகத்தை என்ன என்பதை போல் பார்க்க அவள் தெரியாது என்பதை போல் தலையசைத்தாள். அம்மா அன்னைக்கு என்று சொல்லி நிறுத்தினான். பிறகு, அன்னைக்கு இவளுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்ல இருந்தா, இவகிட்ட பேசிக்கிட்டு இருந்ததுனால தான் ட்ரெயின் மிஸ் ஆயிடுச்சு. இப்பொழுது ஞானாம்பிகைக்கு நன்றாக புரிந்தது. ஆனால் அவன் உண்மையை சொல்லாமல் சமாளிப்பதால் அவனை சீண்ட நினைத்து, ஏம்பா பேசுனதுனால மிஸ் பண்ணியா? செல்போன்ல தானே பேசின என்றார். அது வந்துமா, இல்லை நேரில் பார்த்து பேசிட்டு ட்ரெயினை விட்டுட்டு இந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசுகிற அளவுக்கு முக்கியமான பொண்ணாப்பா? கிண்டலாக கேட்டார். அவர் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே என்ன சொல்லி சமாளிக்கலாம் என்று தன் பார்வையை சுழற்ற அங்கே நின்றிருந்த சுந்தரத்தையும் தாட்சானியையும் பார்த்து விட்டான் பிரபு. இவங்க எங்க இங்க? புருவம் சுருக்கி யோசித்தான். பிரபு, கேட்டதுக்கு பதில் சொல்லுடா என்றார் ராஜலட்சுமி. இருங்க அத்த, அங்க பாருங்க, ராமநாதபுரத்துக்காரங்க வந்திருக்காங்க, பேசுங்க என்றவாறே அவர்களை நோக்கி 2 அடி நகர்ந்தான். அவன் கண்டுவிட்டதால் அவர்களும் அவனை நெருங்கி வந்தனர். வாங்க என்றான் புன்னகையோடு. அது நீங்க தீக்ஷி மேல கோபமா இருப்பீங்கன்னு நினைச்சேன் என்றார் சுந்தரம் மெல்லிய குரலில். தீக்ஷியா? இவ உங்க பொண்ணா என்றான் திகைப்பாக. அவளிடம் ஒரு முறை பார்வையை செலுத்தி சட்டென்று ஏதோ தோன்ற, ஏய் அப்போ நீதான் என்னை பிடிக்கலன்னு சொன்ன பொண்ணா என்று விட்டு உரக்க சிரித்தான். ஓய், என்ன did for tata? அன்னைக்கு நான் வேணாம்னு சொன்னேன்னு பதிலுக்கு இப்போ நீ வேண்டாம்னு சொல்லிட்டியா? குறும்பாக கேட்டான். நீ என்ன வேண்டாம்னு சொன்ன? ஞானாம்பிகை கேட்டபோதுதான் தான் உளறிவிட்டதை உணர்ந்து கொண்டான். அது வந்துமா என்றான் மெல்லிய குரலில். தீக்ஷி எங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாடா என்றார் சட்டென்று. அதை கேட்டு திகைத்து தீக்ஷிகாவை பார்த்தான். நீதானடே சொன்ன திரும்பவும் அவளை லைஃப்ல பார்க்கவே கூடாதுன்னு, அவளை வெறுக்கிறேன்னு, அதனால தான் உன் முன்னாடி வராம உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டா. முகம் இறுக சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தான் பிரபு. பின் தீக்ஷிகாவை பார்த்தான். அவளும் அவனை தான் பார்த்தாள். அவள் பார்வையில் இருந்தது பயமா, வருத்தமா, குற்ற உணர்வா, அன்பா என்பதை பிரித்தறிய முடியாமல் பார்த்து கொண்டிருந்தவன் சிறு புன்னகையோடு அவள் தலையை செல்லமாக அழுத்தினான். சாரி, அன்னைக்கு உன்கிட்ட ரொம்ப ஹார்ஷா பேசிட்டேன்ல. ட்ரெயின் மிஸ் பண்ண டென்ஷன், சேர்மன் என்ன திட்டின கடுப்பு, விளைவுகள் என்னன்னு யோசிக்காம நீ பாட்டிக்கும் இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டியே அப்படின்ற கோபம், எல்லாரும் பேசின பேச்சு எல்லாம் சேர்ந்து என்னை அப்படி ஹார்ஷா உன்கிட்ட பேச வச்சிடுச்சு. ஆக்சுவலாக அன்னைக்கு உன்னை என்னெல்லாம் திட்டுனேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை.
சின்னதாக புன்னகைத்தான். அன்னைக்கு பஸ்ஸில் வந்துகிட்டு இருக்கும்போதே தோணுச்சு, நீ அப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்க மாட்டேன்னு. அந்த ஆர்ட் என்னன்னு கூட தெரியாம நீ பிரிச்சு பார்த்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனா ஏன் நீ வரைஞ்சதா ஒத்துக்கிட்டேன்னு புரியாம யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அவ அப்படி சொன்னதுனால தான் உன் மேல தப்பு இல்லைன்னு விட்டாங்க. ஞானாம்பிகை கூறியதும் அதிர்ந்து போய் அவளை பார்த்தான். அவளோ பார்வையை தாழ்த்தி கொண்டாள். இருந்தாலும் நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறமும் உங்களை ஃபோர்ஸ் பண்றது தப்பில்லையா? அதுல அவளுக்கு குற்ற உணர்ச்சியா இருந்திருக்கு, அதனாலதான் அப்படி சொல்லிட்டா, சுந்தரம் கூறினார். ஆக்சுவலா நான் ஊருக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் இவகிட்ட இதை பத்தி பேசி கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா நான் திரும்ப காலேஜுக்கு போகவே இல்லை. நீ போயிருந்தாலே இவளை பார்த்திருக்க முடியாதடா. உனக்காக பழியை ஏத்துக்கிட்டது மட்டும் இல்லை, படிப்பையும் விட்டுட்டு ஊருக்கு போயிட்டா, ராஜலட்சுமி கூறினார். ஏம்மா என்றான் தீக்ஷிகாவிடம் வருத்தத்தோடு. அவள் நிமிரவே இல்லை. தீக்ஷி, என்ன பாரு என்றான் கொஞ்சம் அதட்டலாக. அவள் நிமிர்ந்து பார்க்க அவள் விழிகள் கொஞ்சம் கலங்கியிருந்ததை கண்டுகொண்டான். அதில் அவன் மனம் காயம் கொண்டது. சுந்தரம் அவளை நெருங்கி அவள் தோளோடு அணைத்து கொண்டார். அவ அழுததை என்னால பார்க்க முடியல. அவ கேட்ட மாதிரி டிசி வாங்கிக்கிட்டு அவளை கூட்டிகிட்டு போயிட்டேன். நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு மறுநாளே உங்க நம்பருக்கு கால் பண்ணேன். ஆனா நீங்க காலை அட்டன் பண்ணவே இல்லை. விரக்தியாக புன்னகைத்தான் பிரபு. அன்னைக்கு நான் எந்த நிலைமையில இருந்தேன்னு நினைச்சா இப்பவும் உடம்பெல்லாம் நடுங்குது. எங்க வீட்டோட அத்தனை பேரை உயிரில்லாத உடம்பா பார்த்து எச்சில் கொட்டி துக்கத்தை விழுங்கினான். கிட்டத்தட்ட சுய நினைவே இல்லாத மாதிரி தெரிஞ்சேன். என்ன பண்ணணும்னு ஏது பண்ணணும்னு கூட தெரியல. சொந்தக்காரங்க ஊர்க்காரங்க எல்லாரும் சொன்னாங்க, நீதான்ப்பா இப்போ இந்த குடும்பத்துக்கு கடவுள், நீயும் இல்லாம போயிருந்தா இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு. அப்போ தோணுச்சு எனக்கு, இது நடந்தது தீக்ஷியால தானே, அவ உயிரை கொடுக்க துணிஞ்சு என் உயிரை காப்பாத்திருக்கான்னு. அப்போ வேண்ட ஆரம்பிச்சேன் கடவுள்கிட்ட, தீக்ஷியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவ சந்தோஷமா இருக்கணும்னு. இதோ இந்த நிமிஷம் வரைக்கும் என் நினைவிலேயே இருக்கா, என் உயிரை காப்பாத்தின தேவதையா. எல்லோருமே சில நிமிடங்கள் அதிர்ந்து உறைந்த நிலையில் நின்றிருந்தனர். முதலில் சுயம் தெளிந்தவர் ஞானாம்பிகைதான். ரொம்ப சந்தோஷண்டா, எங்க அவ மேல நீ கோபமா இருப்பியோன்னு நாங்க எல்லாரும் எவ்வளவு பயந்து போயிருந்தோம் தெரியுமா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சம்மந்தி, அப்போ அடுத்தடுத்த விஷயங்களை பேச ஆரம்பிச்சிடலாமா? உற்சாகமாக கேட்டார். சுந்தரம் அமைதியாக இருந்தார். என்ன ஆச்சு சம்மந்தி? மாப்பிள்ளைக்கு இதுல சம்மதமா? ஏன் இப்படி கேக்குறீங்க? திகைப்பாக கேட்டார் ஞானாம்பிகை. இப்பவும் அவர் பார்வை தீட்சிய ஏதோ குழந்தைய பார்க்குற மாதிரி தான் இருக்கு. அவரால் என் பொண்ணை மனைவியா பார்க்க முடியுமா? பதில் சொல்லட்டுமே. பிரபுவை அழுத்தமாக பார்த்து கேட்டார். பிரபு என்ன பதில் சொல்வானோ என்று தவிப்பாக அவன் முகத்தை பார்த்தார் ஞானாம்பிகை. பிரபு கூறியது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.